ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மேஷராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி மூன்றிற்கு பிறகு என்னென்ன நற்பலன் கிடைக்குது, எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அனைத்து வயது மேஷராசிகளுக்குமே ஒரு பலன் வந்து கிடைச்சிட்ருக்கு இவ்வளவு நாளாக. எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, அதாவது மேஷராசிக்காரர்கள் ஒன்று நினைப்பார்கள், இதை இப்படியெல்லாம் செய்யணும், இதை மாதிரிலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனால் உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே எப்படி இருக்குன்னா வேற மாதிரி, நீங்கள் நினைத்தால் போல் அங்கே வராதுங்க. அதாவது உருண்டை வடிவில் நமக்கு பானை வேணும்னு நீங்கள் நினைப்பீங்க, அது கோணலும் மாணலுமாக தாங்க இவ்வளவு நாள் வந்திருக்கும். காரணம் என்னன்னா, நீங்கள் நல்லதே நினைத்து நல்லதே செய்தாலும் அதை வந்து உங்களுக்கு எப்படி தவறான வழியில் வந்து உங்களை கூட்டிகிட்டு போயிடும். காரணம், உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்கள் எதிரியாக செயல்படக்கூடியவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் நல்லது செய்ய அமைப்பை ஏற்படுத்தி வைத்தாலும் அதை அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, வேறு விதமாக அதை மாற்றி உங்களோட நல்லதே உங்களுக்கே கெட்டதாக மாற்றி விட்டுடுறாங்க. இதனால தாங்க இவ்வளவு நாள் பிரச்சனையை அதிகமாக சந்திச்சிட்டு வந்திருக்கீங்க. அவங்கள நம்பி, அதாவது மற்றவங்களெல்லாம் நம்பி, கூட இருக்கிறவங்க, நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரையும், எதிர்க்க இருக்கிறவங்கள எல்லாரையும் நீங்கள் நம்புறீங்க. நம்பி அந்த செயலை செய்யும் பொழுது இப்படி தான் வரும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணி செஞ்சுருப்பீங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதை தடுத்துட்டாங்க. எப்படியோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து அவங்க தொல்லை தாங்க கொடுத்துருப்பாங்க. இதனால் என்ன ஆயிடுச்சு, அது வேறு விதமாக மாறி வந்ததுனால ஏமாற்றத்தை மட்டுமே இவ்வளவு நாள் அனுபவிச்சுட்டு வந்திருப்பீங்க. வேலைக்கு போகிற இடத்துல கூட உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைச்சிருக்காதுங்க. நீங்கள் நல்லா அழகாக அந்த வேலையை செஞ்சுருப்பீங்க உங்கள் அலுவலகத்தில். அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை வேறு விதமாக சொல்லி உங்களுக்கு தப்பான ஒரு பேரை தான் வாங்கி கொடுத்துருக்கும், மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கும். போகிற இடமெல்லாம் பிரச்சனை, என்னடா இது, ஏன் இப்படி இருக்குது, மேஷராசிக்காரர்களுக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு தோன்ற அளவுக்கு பிரச்சனையே இருந்துட்டு இருந்துக்குருங்க. எதிரிகள் தொல்லை அதிகமாக இருக்குது. மேலும் மேலும் உங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கறதுக்கு தான் அவங்க பார்த்துட்ருக்காங்க. சுதாரிச்சுக்கோங்க. ஏன்னா அவங்களால நீங்கள் வளர்ந்து வர்றதை தாங்கிக்க முடியாது. உங்களோட எதிர்நீச்சல் போட்டு மேஷராசிக்காரர்கள் எந்த ஒரு முயற்சியும் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏதாவது பண்ணி நம்ம ஜெயிச்சிடணும், வாழ்க்கையில் முன்னேறிடணும்னு சொல்லிட்டு அவ்வளோ உழைப்பை நீங்கள் போட்டு வச்சுருப்பீங்க. ஆனால் அவங்களுக்கு அதெல்லாம் புரிய போகிறது கிடையாது. நீங்கள் வந்து முன்னேறிடுவீங்களோ அப்படின்ற பயத்தில் உங்களோட கஷ்டத்தை அவங்க புரிஞ்சிக்காமல் மேலும் மேலும் உங்களுக்கு கஷ்டத்தை மட்டும் கொடுத்துட்டு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்கணும். வாழ்நாள் முழுக்க நீங்கள் வந்து கீழேயே கிடக்கணும் தாங்க மற்றவங்க உங்கள் கூட இருக்கிறவங்க நினைக்கிறாங்க. இதனால் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களை அவங்க உணரவே இல்லை, உங்களோட வலிகளை அவங்க புரிஞ்சிக்கவே இல்லை. இப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் விட்டு விலகிறது தான் நல்லது.
பிப்ரவரி இருபத்தி மூணுக்கு பிறகு உங்களுக்கு நற்பலனே கிடைக்குதுங்க. எந்த விதத்துலேயும் உங்களுக்கு நல்லா இல்லாமல் கிடையாதுங்க, சிறப்பாக தாங்க இருக்குது. ரொம்ப நற்பலனாக இருக்குது. கிரக நிலவரங்களும் நல்லா இருக்குதுங்க. உங்களுக்கு செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. இருந்தாலுமே செவ்வாய்க்குரிய காரகன் தான் அங்கே உங்களோட ராசிநாதன். மேஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான் அதிபதி. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் அவர் அதிகமாக கொடுக்க மாட்டார். என்ன கொஞ்சம் உக்கிரத்தை மட்டும் ஏற்படுத்தி விடுவார். அதாவது உடம்புல வந்து சூடு, இல்லை வயிறு வலி, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உடம்பு உஷ் உஷ்ணத்தை ஏற்படுத்தி அம்மை, இதை போல் சின்ன சின்ன நோய்களை கொடுத்து உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துறதுக்கு தான் செவ்வாய். மிச்சப்படி மற்ற கிரகங்கள் நல்லா இருக்குங்க. சனி பகவான் இனி இப்போ இருக்கிற காலகட்டம் வரைக்கும் நல்லா தான் போயிட்டுருக்கு. இதுக்கு மேலே உங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்க ஆரம்பிப்பார். ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது உங்களோட சாமர்த்தியம். அதே போல் சனி பகவானால் உங்களுக்கு பெரிய பிரச்சனை வருமானம் பெரிய பிரச்சனைலாம் வராதுங்க. பொருள் விரயமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் நிதானமாக எந்த ஒரு பண செலவு பண்ண போகிறீங்கன்னாலும் நிதானமாக அதை வந்து எப்படி செலவு பண்ணணும், எதுக்காக செலவு பண்ணணும், எந்த அளவுக்கு செலவு பண்ணணும்னு யோசிச்சுட்டிங்கன்னா போதுங்க. அந்த அந்த வழிவகையை நீங்கள் செய்துக்கிட்டாலே உங்களால் வந்து பொருள் விரயம் ஆகாமல் தடுத்துக்கலாம். என்னதான் கிரக நிலவரம் சரியில்லாமல் இருந்தாலும் நீங்கள் செய்த நல்லவை வந்து உங்களை காப்பாற்றுங்க. நீங்கள் என்னைக்காவது எங்கேயோ ஒரு புண்ணியம் செய்திருப்பீங்க இல்லைங்களா, அந்த புண்ணிய பலம் இப்போ வந்து உங்களுக்கு நற்பலனை கொடுக்குது. கூட இருக்கிறவங்கள மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. எல்லார் கூடையும் சேர்ந்தே பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும் வாழ்நாள் முழுக்கன்னு நினைக்கிறது உங்களோட அறியாமை. ஒரு சிலது உங்களுக்கு தொல்லை தரவங்க, இல்லை உங்களை வளர்ச்சியை வந்து ஏற்படுத்தி விடாமல் உங்களை வந்து கீழேயே அமுத்தி விடுறவங்க, இல்லை வளரவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க, உங்களுக்கு துரோகம் பண்ணுறவங்க, உங்கள் முதுகில் குத்துறவங்க யாருன்னு ஃபஸ்ட்டு பார்த்து அவங்கள கொஞ்சம் விலக்கி வச்சிங்கனாலே உங்கள் வாழ்க்கை சரியான அமைப்பில் இருக்குன்னு அர்த்தம். எல்லாத்தையும் வெள்ளந்தியாக போயிட்டு வீட்டில் நடக்கிற விஷயத்தெல்லாம் வெளியே போய் சொல்லிடுவீங்க. அதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து பெரிய பலம் ஏற்பட்டு போயிடும், உங்களுக்கு அது பலவீனமாகிடும். உங்களை என்ன பண்ணால் என்ன நடக்கும்னு அவங்களுக்கு தெரிகிற அளவுக்கு நீங்கள் வந்து வெளிப்படையாக இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனையை தான் இவ்வளோ நாள் ஏற்படுத்துச்சு. இப்படியே போச்சுன்னா இதே பிரச்சனைகள் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். ராகு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறாரு, தைரியத்தை கொடுப்பாரு. அதை வந்து நீங்கள் தான் சரியாக அமைச்சுக்கணும். உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கும் பொழுது நீங்கள் உங்கள் காலகட்டத்தை பொறுப்பாக ஏற்படுத்தி தைரியமாக எந்த விஷயம் செய்கிறதா இருந்தாலும் ஆலோசனை பண்ணி தைரியமாக செய்யலாங்க. கவலைப்பட வேண்டியது கிடையாது. இந்த இருபத்தி மூணாம் தேதியில இருந்து, பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதியில இருந்து உங்களுக்கு நற்பலனை நல்லபடியாக தராருங்க ராகு பகவானும்.
சுக்கிரனால் உங்களுக்கு யோகம் ஏற்படுதுங்க. சுக்கிர பலம் நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது. இப்போ வந்து சுக்கிர பலத்தால் இடம் வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், இதெல்லாம் செய்யக்கூடிய வாக வா வாரமாக தான் இருக்குது இந்த வாரம். ஆனால் அதை செய்யும் பொழுது கொஞ்சம் பார்த்து நிதானமாக செய்யணுங்க. அதில் என்னெல்லாம் இருக்குது, வில்லங்கம் இருக்குதா, சரியாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து வாங்குங்க. பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதன்படி செயல்பட்டால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. நல்ல யோக பலனே தாங்க கொடுக்குது இந்த வாரம் முழுக்க. பொருளாதாரத்தை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. செலவு எப்படி பண்ணணும், ஏதா பண்ணணும்னு பார்த்துக்கோங்க. ஒரு சிலவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு விரயம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதனால் போயிட்டு எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு. அதை ஆனால் பார்த்து செய்யுங்க. உங்கள் கைக்குள்ளே இருக்கான்னு பார்த்து செய்யுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுன்னா கடனை வாங்கி அதை வாங்கி இதை வாங்கி போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் உங்களுக்கு பிரச்சனை தாங்க ஏற்படும். ஏற்கனவே கடனோட நிலைமையில தான் இருக்கீங்க. மேலும் மேலும் கடனை வாங்கி அதோட போய் மாட்டினீங்கன்னா இனி வருங்காலம் உங்களுக்கு ரொம்ப ப்ராப்ளத்தை கொடுத்துரும். கடன் முடிஞ்ச வரைக்கும் வாங்காதீங்க. ஏற்கனவே இருக்கிற கடனை மெதுவாக அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. காலம் நேரம் நல்லா இருக்குது, இந்த டைம் அப்படி பயன்படுத்திக்கோங்க. புதுசாக எதையோ வாங்க போகிறேன்னு முயற்சி பண்ணாதீங்க. இருக்கிற வேலையை சரியாக வேலை வாய்ப்பை ஏற்படுத்திக்கோங்க. அதே போல் தொழிலில் அதிகமாக முதலீடு போடுறேன் அப்படின்னா வேண்டாங்க, கொஞ்சம் நிதானமாக முதலீடு போடுங்க. அதே போல் இருக்கக்கூடிய ஸ்டாக் வந்து தங்கிடுச்சு, இன்னும் என்னால் சேல் பண்ண முடியாமல் நான் கஷ்டத்தில் இருக்கிறேன், இத்தனை வருஷமாகவே இதனால தான் நான் வட்டி கட்டிகிட்டு இருக்கேன், எனக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு இப்போ வரக்கூடிய காலங்கள் வந்து பொருளாதாரத்தில் நல்ல ஒரு அமோகமான அமைப்பு ஏற்படுங்க. இருக்கிற பொருள்லாம் விற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. கூட இருக்கிறவங்க உங்கள் முதுகில் குத்துறதுக்கு தான் பார்க்குறாங்க. முடிஞ்ச வரைக்கும் எச்சரிக்கையாக இருங்க. பின்னாடியே ரெண்டு கண்ணு வச்சுக்கணும். விருச்சகராசிக்காரர்கள் முன்னாடி ரெண்டு கண், முகத்தில் மட்டும் ரெண்டு கண்ணு கிடையாதுங்க. அறிவுன்ற கண்ணை பின்னாடி தலைக்கு பின்னாடி வச்சு பார்க்கறது ரொம்ப நல்லதுங்க. பின்னாடி தான் உங்களுக்கு அதிகமாக பிரச்சனை கொடுக்க போகிறாங்க. உங்களுக்கே தெரியாமல் நிறைய வம்பு வழக்கில் இழுத்து விட்டுருவாங்க. ஜாக்கிரதையாக இருங்க. இருக்கிற வம்பு வழக்கையை சரி பண்ணுற அளவுக்கு இன்னும் நீங்கள் வரலை. அப்படி இருக்கும் பொழுது புதுசாக எதையாவது அவங்க சேர்த்து விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்பாதீங்க. நம்பினீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு பிரச்சனையை தான் அவங்க ஏற்படுத்தி விடுவாங்க. வலிகளையும் கஷ்டத்தையும் தாங்கி தாங்கி மறுத்தே போயிருக்கும் உங்களுக்கு. என்னடா இது வாழ்க்கை, நமக்கு வந்து திருப்பி திருப்பி இதே பிரச்சனையிலே போயிட்டுருக்கேன், இப்போ வேற மறுபடியும் நேரம் சரியில்லாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, கிரக நிலவரம் மாறுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், சனி பகவான் சரியாக எனக்கு வரலன்னா என்ன பண்ணுவேன்னு பயப்படாதீங்க. சரியாயிடும். கொஞ்சம் சிறிது காலத்தில் எல்லாமே சரியாயிடுங்க. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சனி பகவான் உங்களுக்கு வந்து விரயச்சனியாக வந்தாலுமே உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்காது. கொஞ்சம் நிதானமாக இருங்க.
அதே போல் விரய சனியில் நீங்கள் வந்து எதையாவது எடுத்துகிட்டு போயிட்டு நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்கிறத மட்டும் தவிர்த்துக்கோங்க. இருக்கிற எப்பயும் கடமை எப்படியெல்லாம் செய்துட்டு இருக்கீங்களோ அதே நிலவரத்துலேயே இந்த ஏழரை சனி முடிகிற வரைக்கும் அதே தான் செய்யணுங்க. புதுசாக ஏதாவது முதலீடு பண்ணும் பொழுது நல்லா யோசித்து பண்ணுங்க. அது தெரிஞ்ச வேலையாக இருந்தால் மட்டும் பண்ணுங்க, இல்லைன்னா நிச்சயமாக பண்ணாதீங்க. பொருளாதார இழப்பு கண்டிப்பாக ஏற்படும். முதல் இரண்டரை ஆண்டு காலம் வந்து உங்களுக்கு விரயச்சனி வருது. கொஞ்சம் உஷாராக இருந்தால் போதும், வேற ஒன்றும் நீங்கள் செய்ய தேவையில்லைங்க. யாரையும் நம்பி ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. ஏற்கனவே ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுத்தவங்களே உங்களுக்கு இந்நேரம் வரைக்கும் உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தியிருப்பாங்க. அதே போல் அவங்களால வந்து உங்களுக்கு அவமானங்கள் தான் வரும். அதே போல் இப்பையும் நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போட்டு எதுவும் செய்யாதீங்க. இப்போ சுதாரிச்சிக்கக்கூடிய காலம், ரொம்ப ஒரு அமைதியாக இருக்க வேண்டிய காலம். அதனால் இப்போ சிந்தனையை தெளிவாக வச்சுக்கிட்டு பொருளாதாரத்தை மட்டும் எப்படி பாதுகாக்கணுன்றதை மட்டும் யோசித்து பொருளாதார செழிப்போடு இருங்க. உடல் உபாதைகள் இவ்வளவு நாள் இருந்தது கூட இப்போ சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் படிப்பு நல்லா இருக்குது. இருந்தாலும் முயற்சி நீங்கள் அதிகமாக பண்ணணுங்க. முயற்சி அதிகமாக செய்தால்தான் வெற்றி பெற முடியும். முயற்சி இல்லாமல் எப்படியாவது நான் படிச்சிருவேன், எனக்கு நேரம் நல்லா இருக்குது, காலம் நல்லா இருக்குன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது. அதிகப்படியான முயற்சியை போட்டிங்கன்னா உங்களுக்கான வெற்றி நிச்சயமாக உண்டுங்க. குடும்ப சூழலில் இருந்து வந்த சிறு சிறு மனக்கசப்பு, மன பிரச்சனை இதெல்லாம் தீரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் நிதானத்தோடு இருக்கும் பொழுது அந்த பிரச்சனையை எளிய முறையில், விரைவாகவும் எளிய முறையிலையும் நீங்கள் அதை தீர்த்துடலாம். அவசரம் மட்டும் படாதீங்க. வாயிலிருந்து வார்த்தைகளை எதையும் விட்டுறாதீங்க. அதுதாங்க குடும்பத்தில் வந்து கடைசி வரைக்கும் பிரச்சனையாகவே இருக்கிறது. கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும், குழந்தை பாக்கியம் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பொன் பொருள் சேர்க்கையும் இருக்குதுங்க. ஏற்கனவே அடகுல வச்ச நகையெல்லாம் மீக்கிறதுக்கான காலங்கள்லாம் இப்போ வருது. விரய செலவுன்றது சுப விரய செலவாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் பொழுது ஏற்கனவே அடகுல வச்ச நகையை நீங்கள் வந்து மீட்கலாம், இடம் வாங்கலாம், திருமணம் செய்யலாம். இதும்போது செய்யும் பொழுது சுப விரய செலவாக ஆகும் பொழுது அதுவும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலன் தாங்க கிடைக்கும். மன சந்தோஷத்தோடு நிறைவாக நீங்கள் செலவு பண்ணுவீங்க. அந்த மாதிரி செலவு பண்ணுறது ரொம்ப சிறப்பு தானேங்க. அதே போல் எந்த வழக்குலேயும் நீங்கள் வந்து ஈடுபடாமல் பார்த்துக்கோங்க. ஏதாவது ஏ வேற யாராவது பிரச்சனையில் போயிட்டு நீங்கள் போயிட்டு எந்த விதத்துலேயும் சப்போர்ட் பண்ணாதீங்க. நடக்கிறது அத்தனையும் பிரச்சனையாக தாங்க ஆகும். முடிஞ்ச வரைக்கும் எச்சரிக்கையாக இருங்க. பிரச்சனைகள்லேருந்து விலகி இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்போதாங்க காலம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் பொழுது அதை முழுசாக அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்களாக போயிட்டு பிரச்சனையை தேடி வம்பு மற்றவங்க பிரச்சனையை நீங்கள் தலை மேலே போட்டுக்கிட்டு தான் இந்த இடத்துல இருக்கிறீங்க. மற்றவங்களால தானேங்க அசிங்கப்பட்டு நிற்கிறீங்க. மற்றவங்க தான் உங்களை இலக்க இலக்காரமாக ஆக்கி அவமானப்படுத்தி வச்சுருக்காங்க. மேலும் மேலும் திருப்பி திருப்பி உங்கள் நல்ல குணத்தால் நீங்கள் போய் அதை செய்யும் பொழுது இன்னும் பிரச்சனை தான் அதிகமாகும். இதனால் குடும்ப உறவுகளுக்கு தாங்க பாதிப்பு அதிகமாக ஏற்படும். நிதானத்தோடு செயல்படுங்க. குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. குடும்பத்தாரிடம் அமைதியாக பேசுங்க. இப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு பிரச்சனை எளிய முறையில் தீர்ந்துருங்க.
பழனி முருகன் கோவிலுக்கு போகிறது ரொம்ப விசேஷங்க. மேஷ ராசிக்காரர்கள் இந்த இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் பழனி முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு நற்பலனே உங்களுக்கு கிடைக்குங்க. செவ்வாயால் வரக்கூடிய பிரச்சனைகள் கூட நிவர்த்தி ஆயிடுங்க. எளிய பரிகாரம். அப்படி இல்லையா, நான் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போயிட்டு முருகர் கோவிலுக்கு செவ்வரளி மாலை வாங்கி போட்டுட்டு வாங்க. ரொம்ப விசேஷங்க. வேற ஒன்றும் தேவையில்லை. முடிஞ்ச வரைக்கும் உங்களால் முடிஞ்ச பழனி கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. ரொம்ப சிறப்பான ஒரு விசேஷங்க மேசராசிக்காரர்களுக்கு. எல்லா நல்பலனும் உங்களுக்கு கிடைச்சிருங்க. அந்த முருகனோட அருள் இருந்தால் போதுங்க, உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.